வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஒன்று. கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் பூரம். யோகம் சித்தயோகம். சந்திராஷ்டமம் உத்ராடம் திருவோணம். மேஷராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். எதிலும் சந்தோஷம் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். ஆர்வமான நிலை உண்டாகும். மேலதிகாரிகளின் மூலம் சந்தோஷங்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி வசதிகள் கூடும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை ஆர்வமான நாள். ரிஷபராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவதற்கு சில தடைகள் வந்து நீங்கும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். எடுக்கும் முயற்சிகள் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தேகநலன் சீராகும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை தடைகள் நீங்கும். ரோஹிணி அனுபவங்கள் மேலோங்கும். மிருகசிரீஷம் பொறுமையுடன் செயல்படவும். மிதுன ராசி நேயர்களே, வீட்டில் ஆதரவுகள் அதிகமாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மாற்றங்கள் கிடைக்கும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வம் உண்டாகும். மேலதிகாரிகளிடம் நெருக்கம் ஏற்படும். புகழும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை கௌரவங்கள் மேலோங்கும். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, வீட்டில் கடமைகள் அதிகமாகும். தேகநலன் சீராகும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். இடம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த கவலைகள் நீங்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் கடமைகள் கூடும். பூசம் வளமான நாள். ஆயில்யம் கவலைகள் தீரும். சிம்மராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். அனுபவங்கள் கூடும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் வளமான நாள். பூரம் அனுபவங்கள் ஏற்படும். உத்திரம் கௌரவங்கள் கூடும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். செலவுகள் அதிகமாகும். அலைச்சல்களின் போது யோசித்து செயல்படவும். உத்தியோகத்தில் சில தடைகள் வந்து நீங்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் செலவுகள் கூடும். சித்திரை பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வேகமாக செய்து முடிப்பீர்கள். வயதானவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சேமிப்புகள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். எதிலும் லாபமான நிலை உருவாகும். முயற்சிகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை வெற்றிகள் கிடைக்கும். சுவாதி ஆதரவான நாள். விசாகம் வருமானம் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, எதிலும் ஆர்வம் உண்டாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஒத்துழைப்பான நிலை கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கேட்டை அனுபவங்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படவும்.
பிள்ளைகளின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் யோசித்து செயல்படவும். பூராடம் ஆசைகள் நிறைவேறும். உத்திராடம் சேமிப்புகள் கூடும். மகர ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். வேகமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நிதானம் தேவை. திருவோணம் தடைகள் விலகும். அவிட்டம் ஆசைகள் பூர்த்தியாகும். கும்பராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சாதகமான சூழ்நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். சதயம் வருமானம் கூடும். பூரட்டாதி வளமான நாள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். கணினி தொடர்பான துறைகளில் அனுகூலங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும். அலுவலகத்தில் திறமைகள் அதிகமாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். நலம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி மகிழ்ச்சிகள் இரட்டிப்பாகும். ரேவதி திறமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.